நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு லக்ஸரியான வண்டி, சூப்பரான கார்கள் எல்லாமே வந்து பார்க்க போறோம். நம்பரை பாருங்களேன், ஃபேன்சி நம்பர், அதுவும் நம்ம லோக்கல் நம்பர்ல TN 72 local நம்பர்ல இருக்கு. சைடுல எப்படி இருக்கு பாருங்க வண்டி, அப்படி ஒரு ஆடி BMW Benz பார்த்த மாதிரி இருக்கா? 1 லிட்டர் டீசலுக்கு எனக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் வேணும்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி ஒரு சூப்பரான வண்டி. பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு வச்சிருக்க இந்த வண்டிக்கு. இன்னைக்கு நாம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் அப்டேட் வந்து பாக்குறதுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு லக்ஸரியான வண்டி, சூப்பரான கார்கள் எல்லாமே வந்து பார்க்க போறோம். ஃபோர்டு எக்கோஸ்போர்ட் இருக்கிறதுலே ஹையர் எண்ட் மாடல் ஒன்று பார்க்க போறோம், ரொம்ப ரொம்ப குவாலிட்டி அதுவும். அடுத்து ஹோண்டா சிட்டி ஒன்று பார்க்க போறோம். அடுத்து நம்ம பார்க்க போறது டிசைர் ஒன்று பார்க்க போறோம். இதெல்லாமே வந்து தனியாக எடுத்து ரிவ்யூ பண்ண போறோம். அடுத்து ஆல்ரெடி நம்ம பார்த்த i20 இருக்கு, ஃபோர்டு ஃபிகோ இருக்கு, ஹோண்டா சிட்டி இருக்கு, வேகனார் நிறைய பேர் கேட்குற வேகனார் இருக்கு. இந்தோட டீடைல்ஸ் எல்லாமே நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் எல்லாமே வந்து வரும். முக்கியமா லோ பட்ஜெட்ல நல்ல நல்ல பட்ஜெட் ரேஞ்சில் நல்ல நல்ல கார்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு வண்டியா ஸ்பெசிஃபிக்கா பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா பாக்குற வேகனார் பாத்தீங்கன்னா 2008 9 இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. FC 2029 வரைக்கும் இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் தெளிவா இருக்கும். எம்பி ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு எப்பவுமே வண்டி குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் இருக்காது. வண்டியை வந்து பார்த்தா உடனே குயிக்கா எடுத்துட்டு போற கண்டிஷன்ல தான் இருக்கும். மேக்ஸிமம் நல்லா குவாலிட்டி வைஸ் பக்காவா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. வண்டிக்கான ரேட் பாத்தீங்கன்னா 1,60,000 மட்டும் கேட்கறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. ஒரு ஃபேமிலி யூஸ்டு கார் வேகனார் தேடுறீங்கன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டி ஹோண்டா சிட்டி வந்து பாக்குறோம். 2008 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பிளாக் கலர்ல வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் சூப்பரா இருக்கும். உள்ள இன்டர்ல AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துரும். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு வேகனார்ல AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துரும். உள்ள இன்டர்லாம் நல்லா இருக்கும். ரேட்டு 1,75,000 ரூபா மட்டும். டச் ஸ்கிரீன் செட் எல்லாமே இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். நேரில் வந்தா கண்டிப்பா அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நீங்க எப்பவுமே எம்பி ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு நீங்க வண்டி வாங்க வந்துட்டீங்க அப்படின்னா வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். ரேட் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணி தந்துருவாங்க. அதான் இவங்களோட ஹைலைட். மேக்ஸிமம் இவங்கள்ட்ட வர வண்டி குயிக்கா சேல் ஆயிட்டே இருக்கும். ஒரு டீசல் கார்ல ஹெச்பேக்ல கேக்குறீங்க, நல்ல மைலேஜோட நல்ல பாடி குவாலிட்டி சூப்பரா உள்ள இன்டர்லாம் நல்லா இருக்கணும், ரொம்ப தெளிவா இருக்கணும்னா இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துடலாம். இந்த வண்டியுடைய மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் 3 owner கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வந்துருது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாவே வந்து வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெரி லோ பட்ஜெட் 2,25,000 ரூபா மட்டும். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. நேரில் வந்து கேட்டால் நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுக்க ரெடியா இருக்காங்க. குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது i20. i20ல Asta top model, alloy wheel, ABS, air bag எல்லாமே வரக்கூடிய டைப். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ கண்டிஷன்ல பக்காவா இருக்கும். இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு ஒரு 6 இன்ச்சுக்கு வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். ஏசிலாம் பக்கா working. 2011 model, number of owner ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த அஸ்டாவுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 2,80,000 ரூபா மட்டும். நம்பரை பாருங்களேன், ஃபேன்சி நம்பர். அதுவும் நம்ம லோக்கல் நம்பர்ல TN 72 local நம்பர்ல இருக்கு. 1100 ஃபேன்சி நம்பரோட இருக்கு. இந்த ஃபேன்சி நம்பருக்கே காசு கொடுத்து வாங்கலாம் போல. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வண்டி தான். நம்ம MPA ஆட்டோ ஷோரூமோட லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய மெயின் ரோட்ல PAVOORCHATRAMத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமா இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. ஸோ இந்த வண்டிகள் எல்லாமே நம்ம செப்பரேட்டா பார்க்க போறோம். இதான் இன்னைக்கு வந்து ஹைலைட். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல ஃபர்ஸ்டா நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி டிசைர்ல VDI diesel வண்டி. 1 லிட்டர் டீசலுக்கு எனக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் வேணும்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி ஒரு சூப்பரான வண்டி. அதுவும் MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல வந்தா கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா வண்டி கண்டிப்பா அவங்க செக் பண்ணி நல்லா குவாலிட்டியா பார்த்தா எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2009 மாடல் தான். வண்டியை பார்த்தா நான் வந்து பார்த்த உடனே நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா ஒரு 11 12 இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. 2009 மாடல் தான். எஃப்சி உங்களுக்கு 2030 வரைக்கும் கரண்டா இருக்கு. ஓனர் மட்டும் பாத்தீங்கன்னா மூணா ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஆனா லுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு மூணா ஓனர் கண்டிஷன் ஃபீலே வந்து இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். குரோம் செட் எல்லாமே இது பண்ணி 4 டயருமே ஓரளவு நல்ல கண்டிஷன்ல இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு 60% இருக்கும். பேக் ரெண்டு மட்டும் கொஞ்சம் ஆவரேஜா இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, ஏசிலாம் நல்ல சில்னஸ் கண்டிஷன்ல இருக்குங்க. அப்படியே டேஷ்போர்டோட அமைப்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கிலோமீட்டர் 90,000 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில அடகு. வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 2,90,000 மட்டும். 2,90,000மும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. வண்டி குவாலிட்டிக்கான ரேட் அண்ட் உங்களுக்கு எஃப்சி கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் எடுத்தாச்சு. வண்டி எடுத்து நீங்க அப்படியே வச்சு ஜம்முன்னு யூஸ் பண்ணலாம். ஸோ இப்படிப்பட்ட வண்டி தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. செப்பரேட்டா ஸ்விஃப்ட் எடுக்கிறத விட ஸ்விஃப்ட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் பின்னாடி வராது. இதுல வந்து உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் இருக்கிறனால ஸோ லக்கேஜ் எது வைக்கிறனாலும் செப்பரேட்டா தனியா போயிடும். உள்ள இன்டீரியர்ல பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சிட்டி வச்சிருந்தது ஆல்ரெடி வச்சிருந்தது பக்காவான ஆளு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வண்டி அந்த மாதிரி பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சிட்டினாலே ஆல்ரெடி எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த சிட்டில இவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்கணும்னா அந்த அளவுக்கு ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரண்ட் சைட்ல இருந்து வந்துருவோமே. இந்த ஃப்ரண்ட் சைடு அந்த டிஆர், அதாவது ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஹெட்லைட்ல ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டிஆர்எல் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடி டிஆர்எல் எப்படி வருது பாருங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, கனெக்டிங் டிஆர்எல் முக்கியமா. அப்படி அப்படி அந்த ஹெட்லைட்டே பாருங்க எப்படி இருக்குன்னு ஒய்டா.
லுக்கு சூப்பராக இருக்கா? Diesel variant, 2015 model, number of owner 2. அடுத்த பாயிண்ட் வந்து இந்த சைடு ஆங்கிள் தான். சைடில் எப்படி இருக்கு பாருங்க வண்டி. அப்படி ஒரு ஆடி BMW Benz பார்த்த மாதிரி இருக்கா? Alloy wheel, extra alloy wheel, நல்ல ஒரு ஹெவியான அலாய்வீலு, ஒரு கம்பெனி இம்போர்ட்டட் அலாய்வீல் வந்து போட்டிருக்காங்க. அதுவுமே ஒரு பலூன் டயர் டைப்ல எக்ஸ்ட்ரா பாடியை விட்டு வெளியே நிற்கிறாப்புல ஒரு டயரு. அவுட்லுக்லாம் பாருங்க. பேக் சைட்லேயே உங்களுக்கு டெய்லைட்டை பாருங்க, அப்படி கனெக்டிங்காக ஃபுல்லாகவே எல்இடி தான். டெய்லைட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்இடிலே. பின்னாடி பாருங்க, அந்த லுக்கை பாருங்க. அப்படி வண்டி அப்படி அந்த லேம்ப் இப்போ போட்டு நிற்கும் போதே எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதுவும் ஹோண்டா பிராண்ட்ல ஐடி டெக் டீசல் வண்டி, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா ரசிச்சு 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 வச்சிருக்காங்க. வண்டி வச்சிருந்தா அப்படிதான் வச்சிருக்கணும். உள்ள இன்டீரியர்ல பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. டபுள் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. ஒரு லட்சத்தி அப்படி கிலோமீட்டரே லைவா காமிச்சிருவோம். 1,17,000 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் அடகு. பேக் சைட் சீட் கவர்ஸ் வியூவும் பாருங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2015 ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு வச்சிருக்க இந்த வண்டிக்கு 5,20,000 ரூபா தான் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. நேர்ல வாங்க, கம்மி பண்ணி எடுத்துறது. நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல டேரக்டா வந்தா நல்ல ரேட்டுக்கு கண்டிப்பா அந்த வண்டியை முடிச்சிருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ஃப்ரண்ட் சைட்ல இந்த கிளாஸே வந்து டோட்டலா உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். அப்படியே ஒரு மல்டி கலர்ல அப்படியே ஜொலிக்குது. வண்டியை நீங்க நேர்ல வந்து பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்த உடனே டேரக்டா கிளம்பி வந்துருங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மிட் சைஸ் எஸ்யூவின்னு சொல்லலாம். ஒரு சின்ன வண்டியிலே கம்பீரமா நான் தோரணையா பார்க்கணும். சின்ன வண்டிலாம் இல்லை, பார்க்கறதுக்கு தான் சின்ன வண்டி மாதிரி இருக்கும். பேக் சைடு சைடுலாம் பார்த்தோம்னா ஒரு பெரிய வண்டி லுக்கு. வண்டி ஒரு பிரம்மாண்டமான காரு. அதுவும் இந்த இடத்துல உங்களுக்கு அப்படியே எல்இடி ஸ்ட்ரிப் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அது அப்படியே அப்படியே கனெக்டிங் லைட் மாதிரி அப்படியே அப்படியே லைட்டிங் வந்து அப்படியே சுற்றி சுற்றி வரும். நீங்கள் ரன்னிங்கில் பார்த்துருப்பீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்ல வண்டியோட மாடல் 2014க்கு 15, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா அலாய்வில் எல்லாமே போட்டிருக்காங்க. கான்டினென்டல் டயர், முக்கியமாக கான்டினென்டல் டயர் வந்து போட்டிருக்காங்க. 4 டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன் சூப்பரா இருக்கும். ஒரு ப்ளூ கலர்ல வண்டி சும்மா மெரிட்டா இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பெரிய வண்டியா தெரியறதுக்கான காரணமே இது. ஏன் 7 சீட்டர் மாதிரி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, தேர்ட் ரோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி இந்த லக்கேஜ் வைக்கிற இடமும் ஒரு தேர்ட் ரோ சீட் போடுற அளவுக்கு இருக்கும். பேக்ல இருந்து உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க. எக்ஸ்ட்ரா அந்த வண்டியில மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து பாட்டுக்கிறாங்க. அதே மாதிரி ரியர் டீஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருக்கு. பேக் சைடில் உங்களுக்கு ரியர் டீஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், இன்டீரியரும் தரமா இருக்கும். 4 டயருமே ஒரே போல இருக்கும். ஒரு டயர் 20, ஒரு டயர் 60 அப்படிலாம் கிடையாது. எல்லாமே ஈவனாக சூப்பராக இருக்கும். AC, power steering, power windows வந்துருது. ஸோ நான் சொன்ன சிஸ்டம் வந்து இதுதான் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க.
சீட் கவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக பாருங்க, சூப்பராக இருக்கும். டீசல் வேரியன்ட் முக்கியமாக ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் அடங்கி. ஏசி எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங்ல. இந்த வண்டி வச்சிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஏசி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏசிலாம் செம கூலிங்ல இருக்குன்னு இருக்காப்ல. 2014க்கு 15, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தா இந்த ரேட்டை பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தரதுக்கு தான் எம்பி ஆட்டோ ஷோரூம் இருக்கு. நேரில் வந்தா கண்டிப்பாக கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்குற வண்டி நிசான் சன்னி எக்ஸல் வண்டி. உங்களுக்கு அலாய் எல்லாமே போட்டு சூப்பராக இருக்கு. அண்ட் உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். AC, power steering, power windows, automatic climate control AC, touch set எல்லாமே இருக்கு. வண்டி ஒரு கப்பல் மாதிரி வண்டி. 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரேட் பாத்தீங்க அப்படின்னா 3,25,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல சொன்ன எல்லா வண்டியோட பட்ஜெட்டுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். முக்கியமா அந்த ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கண்டிஷன்ல இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து யார் எடுக்கிறாங்களோ ஒரு பெஸ்ட் கஸ்டமர் சொல்லலாம். ஒரு டீசல்ல ஒரு சூப்பரான வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இதே வரிசையில நம்ம சிட்டி பார்த்துருந்தோம், சிட்டியுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் டிசைர் இருக்கு. ஸோ இது எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்க டேரக்டா வர வேண்டிய ஷாப் தான் நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங். நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.